வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. கத்தியை தீட்டாதே அப்படிங்கிற தலைப்புல கொஞ்சம் சிந்திப்போம். சமீபத்துல ஊடகங்கள்ல, பத்திரிகைகள்ல செய்திகள், ஒரு பள்ளி ஆசிரியைக்கு கத்தி குத்து, அவருடைய காதலனே கத்தியால குத்தி கொலை செய்கிறார். அதுவும் ஒரு பள்ளியில பாடம் நடத்தி கொண்டிருக்கும் வேலையில. இன்னொரு பக்கம் வழக்குரைஞர், வக்கீல், அவரை அந்த வழக்காடு மன்றத்திலேயே கத்தியால குத்தி அவரோட உயிரை மாய்க்கிறாங்க. இப்படி சில சம்பவங்கள் நடப்பது நமக்கு பெரிய வேதனைக்கு உரியதாக இருக்கிறது. இது போன்ற சம்பவங்கள் எதிர்காலத்துல நடக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலதான் இந்த பதிவு. ஐயன் திருவள்ளுவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, அதிகாரம் 32 இன்னா செய்யாமை, குறள் எண் 312, கருத்தின்னா செய்தவ கண்ணும் மறுத்தின்னா செய்யாமை மாசற்றார்கோள். மாசற்றார்கோள் அப்படின்னு சொன்னா எந்தவித குற்றமும் செய்யாத சான்றோர் பெருமக்கள், அவர்களுடைய எண்ணம், குறிக்கோள் என்ன என்றால், அவர்களுக்கு யாரேனும் துன்பம் கொடுத்தால் பதிலுக்கு அவர்கள் துன்பம் கொடுக்க மாட்டார்கள். இது தவறு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் தன்மையாக சுட்டி காட்டுவார்களே ஒழிய பதிலாக அவர்களுக்கு மீண்டும் தண்டனையோ துன்பமோ கொடுக்க மாட்டார்கள். இதை யார் இப்படி செய்வாங்க அப்படின்னு சொன்னா கற்றறிந்த சான்றோர்கள். சாதாரண மனிதர்கள் உடனே கோவப்பட்டு பதிலுக்கு பல்லுக்கு பல், கண்ணுக்கு கண் அப்படின்னு செய்வாங்க. ஆனா கற்றறிந்த சான்றோர்கள் அப்படி செய்ய மாட்டாங்க அப்படின்னு ஐயன் திருவள்ளுவர் ஒரு அறிவுரை சொல்றாரு, ஆலோசனை சொல்றாரு. ஆகையினால எந்தவித செயல்பாடாக இருக்கட்டும், காரணமாக இருக்கட்டும், காதலாக இருக்கட்டும், இல்லை வேற கொடுக்கல் வாங்கல், இப்படி பல சிக்கல்கள் நாட்டுல இருக்குது. அதற்கெல்லாம் தீர்வு இது போன்ற தீய செயல்பாடுகள் அல்ல. கத்தியை தீட்டாதே, புத்தியை தீட்டணும். கத்தியை தீட்டி ஒருவரை கொலை செய்து விடலாம், அதனால் அந்த பிரச்சனைகள் தீர்ந்து விடலாம். கத்தி குத்துப்பட்டவர் அவருடைய கதை முடிந்தது. கத்தியால் குத்தியவருடைய கதை தொடர்கதையாகிவிடும், அது சோக கதையாகிவிடும்.
காவலர்களுடைய விசாரணை, நீதிமன்றங்களுடைய விசாரணை, இப்படி அவர் காலத்துக்கும் பெரிய துன்ப கடலில் மூழ்க வேண்டியதாக இருக்கும். சொல்ல துயரத்திற்கு ஆளாக வேண்டியிருக்கும். ஆகையினால்தான் ஐயன் சொல்றாரு, கோவப்படக்கூடாதுங்க, அவசரப்படக்கூடாதுங்க, யோசித்து நிதானமா செயல்படுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. யார் உங்களுக்கு துன்பம் கொடுத்தாலும் பதிலாக அவர்களுக்கு நீங்கள் துன்பம் கொடுக்காதீர்கள். அப்ப என்ன செய்யலாம்? மற்றவங்கெல்லாம் வந்து நமக்கு துன்பம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா என்ன செய்யலாம்? இன்னா செய்தார் ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல். உங்களுக்கு ஒருத்தர் வந்து துன்பம் கொடுக்குறாங்க, சும்மா தொல்லை கொடுத்துட்டே இருக்கிறாங்க அப்படின்னா அவருக்கு இந்த மாதிரியான தண்டனைகள் கத்தியோ தடியோ எடுத்துட்டு போய் தாக்க கூடாது. அவர் ஏதாவது நன்மை செஞ்சிருங்க. அப்ப அவர் நினைச்சு பார்ப்பாரு, யோசிச்சு பார்ப்பாரு, என்னடா நம்ம அவருக்கு துன்பம் கொடுக்குறோம், இவர் நமக்கு நன்மை செய்யறாரு, இப்படிப்பட்ட மனிதருக்கு போய் நாம துன்பம் கொடுத்தோம்னு அவர் வெட்கப்படுவார். இதுதான் பெரிய தண்டனை அப்படின்னு ஐயன் திருவள்ளுவர் சொல்றார். அதனால கத்தியை தீட்டக்கூடாது, புத்தியை தீட்ட வேண்டும். எந்த ஒரு சிக்கல்கள் பிரச்சனைகளையும் அதை எப்படி தீர்ப்பது என்று யோசிக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும். அப்படி சிந்தித்து நிதானமாக செயல்பட வேண்டும். அவர்களுக்கு அறிவுரை சொல்லணும், புத்திமதி சொல்லணும், கோளாறா சொல்லணும். இல்லைங்க எங்க நாங்க பாட்டு தாங்க கம்முன்னு இருக்கிறோம், ஏங்க எங்ககிட்ட வந்து தொல்லைப்படுறீங்க, கொஞ்சம் தள்ளி போங்க அப்படின்னு சொல்லி, அப்படி சொல்லி நாம வந்து சிக்கல்களை பிரச்சனைகளை தீர்த்து கொண்டால் எந்த பிரச்சனையும் வராது, யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராது அப்படிங்கிறது இந்த நேரத்தை நம்ம சிந்திக்கிறோம். நாம் வந்து திருவள்ளுவருடைய நம்ம அறிவுரைகளை ஆலோசனைகளை கேட்டு நடந்துக்கிட்டோம்னு சொன்னா இந்த காலத்திலும் இல்லை எந்த காலத்திலும் நாம் வந்து நிம்மதியாக மகிழ்ச்சியாக வாழலாம் அப்படிங்கிறது தான் அந்த நேரத்துல சிந்திக்கிறோம். இப்ப அந்த காலத்துல வந்து காதலர்கள் வந்து என்ன செய்வாங்கன்னா, காதலிக்காக பல தியாகங்களை செய்வாங்க. லைலா மஜ்னு காலத்துல இருந்து இப்ப நவீன காதலர்கள் வரைக்கும் காதலர்கள் வந்து என்ன செய்யணும், ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து தியாகங்களை செய்யணும். அதுதான் சிறப்பா இருக்கும். ஷாஜகான் தன்னுடைய மனைவி மேல உள்ள காதல்னால தாஜ்மஹாலை கட்டினார். ஆனா இப்ப நவீன காதலர்கள் என்ன செய்யறாங்கன்னா, தன்னுடைய காதலிக்கு கல்யாணத்துக்கு முன்னரே சமாதி கட்டி விட்டுறார்கள். இதெல்லாம் வந்து மிக மிக தவறு. நாம வந்து ஒருவரை நேசிக்கிறோம், அவங்க நமக்கு கிடைக்கிறாங்க கிடைக்கல அதை பத்தி பிரச்சனை இல்லை. அவர்களுக்கு நம்மால் ஆன நன்மையை தான் செய்ய வேண்டும் ஒழிய தீமை ஒருபோதும் செய்யக்கூடாது. எனக்கு கிடைக்கல அவன் யாருக்குமே கிடைக்கக்கூடாது அப்படிங்கிறது மிக மிக தவறு.
அப்போ உங்க காதலே வந்து தப்பா போயிடும். உண்மையான காதலர்கள் உண்மையான காதல் என்றும் வெல்ல வேண்டும், வாழ்க்கையில் வென்று காட்ட வேண்டும். அதுதான் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்முடைய ஆலோசனை. இந்த சிந்தனைகள் கத்தியை தீட்டாதே புத்தியை தீட்டு சிந்தனைகள் உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாகவும் சிந்திக்கத்தக்கதாகவும் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இது போல ஏராளமான தகவலுக்கு நம்முடைய Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்தை சொல்லுங்க. மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.